நாடு முழுவதும் உள்ள மசூதிகளில் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகைகள் நடக்கும். அப்போது இமாம் அல்லது அப்பகுதியின் முத்தவள்ளிகள் இஸ்லாமிய சொற்பொழிவு ஆற்றுவார்கள். இந்த சொற்பொழிவிற்கு இனிமேல் அனுமதி அவசியம் என்று சத்தீஸ்கர் waqf வாரியம் கூறியுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சத்தீஸ்கர் waqf வாரிய தலைவர் டாக்டர் சலீம் ராஜா வெளியிட்டுள்ள உத்தரவில், மசூதிகளில் தொழுகைக்கு பின் சொற்பொழிவாற்ற இனி waqf வாரியத்தின் அனுமதி அவசியம். மீறுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். சொற்பொழிவுகளின் போது சில கருத்துக்கள் கோபமூட்டும் வகையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் தவறான கருத்து மற்றும் மத கலவரமும் உருவாகும் என்று அஞ்சப்படுகிறது. இதை விடுத்து சிறுபான்மையினருக்கான அரசு திட்டங்கள் பற்றி எடுத்துரைக்கலாம். எனவே மசூதிகள் மற்றும் தர்காக்களில் எல்லை மீறுவதை waqf வாரியம் விரும்பவில்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த உத்தரவை நாட்டில் உள்ள அனைத்து மசூதிகள் மற்றும் தர்காக்களில் அமலாக்க வலியுறுத்தி மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுக்கும் சலீம்ராஜ் கடிதம் எழுதியுள்ளார். மசூதிகளில் நடைபெறும் சொற்பொழிவுகளில் அரசியல் பேசுவதாக புகார் எழுந்ததால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. தேர்தல் நேரங்களில் இந்த சொற்பொழிவுகளின் போது எந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இமாம்கள் அறிவுறுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இந்த உத்தரவுக்கு முஸ்லிம்கள் பலர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். AIMIM கட்சியின் தலைவர் அசதுதீன் ஓவைசி சத்தீஸ்கர் பாஜக அரசை இது குறித்து விமர்சித்துள்ளார். தமிழ்நாடு waqf வாரிய தலைவரும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் எம்பியுமான கே நவாஸ்கனி கூறும்போது, இதுபோன்று உத்தரவிட எந்த waqf வாரியத்திற்கும் உரிமை இல்லை. அந்தந்த மாநிலத்தில் உள்ள சொத்துக்களை பராமரிப்பதே waqf வாரியத்தின் பணியாகும். பாஜகவுக்கு ஆதரவாக சலீம்ராஜ் செயல்படுவது வெளிப்படையாக தெரிகிறது. குரானின் அடிப்படையில் வெள்ளிக்கிழமை ஆற்றப்படும் சொற்பொழிவுகளுக்கு எவரிடமும் அனுமதி பெற அவசியமில்லை என்றார். சத்தீஸ்கர் waqf வாரிய தலைவராக நீதிபதி மின்ஹாசுத்தீன் இருந்தார். நேர்மையானவராக கருதப்பட்ட இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து வீட்டிற்கு அனுப்பியதுதான் மிச்சம். புதிய தலைவராக டாக்டர் சலீம்ராஜ் என்பவரை பாஜக ஆளும் அரசு தேர்ந்தெடுத்தது. இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களில் தேர்தல் நேரத்தில் அரசியல் கருத்துக்கள் பரப்பப்படுவது வாடிக்கையாகத்தான் உள்ளது. எந்த இந்து ஆலயத்திலும் இது மாதிரியான நடைமுறைகளை பார்க்க முடியாது. குறிப்பாக மசூதிகளில் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு சொல்லப்படும் விஷயங்களை அப்படியே ஏற்றாக வேண்டும் என்று சொல்லப்படும் நிலையில் சத்தீஸ்கர் waqf போர்டு இம்மாதிரியான அதிரடியில் இறங்கியுள்ளது. அமைதியை தேடிச் செல்லும் இடத்தில் வன்முறை கருத்துக்கள் விதைக்கப்படக்கூடாது என்ற அவர்களது நோக்கம் சரியானதாக இருந்தாலும் தமிழக waqf இதனை கண்ணை மூடிக்கொண்டு எதிர்க்கிறது என பலரும் விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். இது போன்ற உத்தரவை நாடு முழுவதும் உள்ள மசூதிகளில் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையும் ஒரு பக்கம் எழுந்துள்ளது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னரும் கூம்பு வடிவ ஒலிபெருக்கியை கூட கழற்ற முடியாத சூழலில் தமிழக அரசு இருக்க, இது போன்ற உத்தரவெல்லாம் எப்படி நடைமுறைக்கு வரும் என புலம்புகின்றனர் இஸ்லாமியர்கள் சிலர். அரசியல் நோக்கத்திற்காக சிறுபான்மை சமுதாய மக்களை தாஜா செய்து வரும் திராவிட கட்சிகள் இருக்கும் வரை இது போன்ற நடைமுறைகள் தமிழகத்தில் வருவது கடினம்தான் என்றும் சொல்லப்படுகிறது.